Cauvery தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாம் காண இருப்பது வள்ளலார் அருளிய மூலிகையான கரிசாலை. இந்த கரிசாலையை ஒரு மனிதன் உட்கொண்டு வந்தால் அவன் வாழ்நாளில் எந்த ஒரு நோய் நொடியும் இன்றி நூறு ஆண்டுகள் வாழ்வான் என்பதில் எந்தவித ஒரு மாற்றமும் கிடையாது என்று வள்ளல் பெருமான் பல இடங்களில் ஆணித்தரமாக அழுத்தமாக கூறுகின்றார். அப்படி என்ன இருக்கிறது இந்த கரிசாலையில்? இந்த கரிசாலையை உட்கொள்ளும் பொழுது இது கல்லீரலுக்கு தேவையான அதிகப்படியான சக்தியினை கொடுக்கிறது. மேலும் இந்த கரிசாலையை தொடர்ந்து உட்கொள்ளும் பொழுது போதை பழக்கத்தால் அடிமைப்பட்டு தொடர்ந்து குடிப்பவர்களுக்கு அதனால் ஏற்படுகின்ற பாதிப்புகளிலிருந்து கல்லீரலை மீட்பதற்கு இருக்கின்ற மூலிகைகளில் முக்கியமானது இந்த கரிசாலை. மேலும் இந்த கரிசாலையை தொடர்ந்து சாப்பிடும் பொழுது என்றும் இளமையோடு இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த கரிசாலைக்கு மட்டுமே உள்ளது. மேலும் இந்த கரிசாலையை தொடர்ந்து சாப்பிடும் பொழுது கண் பார்வை பல மடங்கு அதிகரிக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இளமையிலே ஏற்படுகின்ற இளநரை மற்றும் செம்மை நிறத்தில் ஏற்படுகின்ற முடி பிரச்சனைகளுக்கு நல்லதொரு தீர்வு இந்த கரிசாலை. இந்த கரிசாலையை கீரையாக சாப்பிடலாம், அல்லது பச்சையாகவே சாப்பிடலாம், அல்லது பொரியல் அல்லது கூட்டு என்று பல வகைகளில் பயன்படுத்தி நேயர்கள் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.